அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நிறைவேறாத வேண்டுதல்கள் நிறைவேற, உங்கள் ஆசைகள் நிறைவேற, அதாவது உங்களது நியாயமான கோரிக்கைகள், நீங்கள் செய்து கொண்டிருக்கும் முயற்சியில் இருக்கக்கூடிய நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற ஒரு எளிமையான சூட்சும பரிகாரத்தை இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. வருகிற பஞ்சமியாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் பெற விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை அதிகாலை எழுந்ததும் செய்யணும், இல்லை அப்படின்னா தூங்குறதுக்கு முன்னாடி செய்யணும். ஏன்னா இந்த இரண்டு நேரங்களில் தான் நம்மளுடைய எண்ணங்கள் எல்லாமே ஒருநிலைப்பட்டு ஒரே இடத்துல இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது உங்களுடைய புருவத்தின் மத்தியில் இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், வேண்டுதல்கள் எல்லாமே உங்களுடைய புருவத்தின் மத்தியில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. பூஜையில் அமர்ந்து தான் செய்யணும்னு இல்லை, அமைதியான இடம் எதுவாக இருந்தாலும், மறுபடியும் சொல்கிறேன், இடம் அமைதியாக இருக்கணும். கச்ச கச்ச கச்சன்னு சத்தம், பாட்டு சத்தம், இது மாதிரி சத்தமே இருக்கக்கூடாது. சத்தம் இல்லாத அமைதியான இடத்துல ஒரு தீபத்தை பொருத்தி வச்சுக்கோங்க. அந்த தீபத்தை நீங்கள் நேருக்கு நேராக பாருங்கள். முதல்ல 3 நிமிடங்கள் தொடர்ந்து பார்க்கணும் தீபத்தை. இந்த தீபத்தை பார்த்து, அதாவது பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்பு தான் இப்போ உங்க முன்னாடி தீபமாக எரிந்துட்டு இருக்குது. அந்த தீபத்தை பார்த்து உங்களுடைய ஆசைகள், கோரிக்கைகள் எல்லாத்தையும் நினைங்க. ஆல்ரெடி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய புருவ மத்தியில் செயல்பட்டுட்டு இருக்கும். இப்போ அதை நீங்கள் நினைக்கும் போது எல்லாமே ஒரே இடத்துல குவிஞ்சிரும். இப்போ உங்களுடைய கட்டை விரலால் லேசாக அந்த நெருப்பு மேலே லேஸ் லேசாக காட்டணும். அதாவது கட்டை விரலை லேசாக சூடுபடணும். அதை மாதிரி காட்டி காட்டி எடுக்கணும். எடுத்து அந்த கட்டை விரலை எடுத்து உங்களுடைய புருவ மத்தியில், அதாவது ஆக்ஞா சக்கரத்தில் அந்த சூட்டை வைக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஹீலிங்கில் கூட இதை வந்து செய்வாங்க. அது எதனாலன்னா உங்களுடைய எண்ணங்களை, நல்ல எண்ணங்களை தூண்டச் செய்து, நேர்மறை ஆற்றல்களை தூண்டச் செய்து, உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் சக்தியை வந்து நீக்கக்கூடிய ஒரு சூட்சமம் தான் இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம். பஞ்சபூதங்களில் ஒன்றான நெருப்பை உங்கள் கட்டை விரலால் தொட்டு உங்கள் நெற்றி பொட்டில் வைக்கும்போது உங்கள் உடலில் உள்ள அத்தனை சக்கரங்களும் தூண்டப்படும். தூண்டப்படும் போது உங்ககிட்ட இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்லாம் நீங்கிரும். நீங்கள் மனசில் என்ன நினச்சி உங்கள் புருவ மத்தியில் அது வந்து செயல்பட்டுட்டு இருக்கோ அந்த தேவைகள் எல்லாமே பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு சக்தியாலும் பஞ்சபூதங்களின் அருளாலும் கண்டிப்பாக நிறைவேறும்னு சொல்லப்படுது. இது அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. இதை வந்து எல்லா மதத்தினருமே தாராளமாக கடைபிடிக்கலாம். நம்ம மட்டும் தான் செய்யணுமா அப்படின்னு கிடையாது. ஹிந்துக்களும் செய்யலாம், முஸ்லீம்ஸும் செய்யலாம், கிறிஸ்டியன்ஸும் செய்யலாம். ஏன்னா நெருப்பு அப்படிங்கிறது பஞ்சபூதங்களில் ஒன்று. நாம் விளக்கு பொருத்துவோம், அவங்க கேண்டில் பொருத்துவாங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நெருப்பை வந்து தொட்டு நம்மளுடைய நெற்றி பொட்டில் வைக்கும் போது நம் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். எத்தனை முறை அந்த நெருப்பை தொட்டு வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27 முறை உங்கள் கைகளை வந்து அந்த நெருப்பில் லேசாக காட்டி காட்டி, அந்த கட்டை விரலை காட்டி காட்டி உங்கள் நெற்றி பொட்டில் வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மனது ஒருநிலைப்பட்டு உங்கள் மனசும் பார்த்தீங்கன்னா அமைதி பெறதை உங்களால் நிச்சயமாக உணர முடியும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.